தமிழ்நாட்டு ஆன்மீக மரபில் சித்தர்கள் மிக சிறப்பான இடம் வகிக்கின்றனர். சித்தர்கள் என்றால் யார்? அவர்கள் யோகம், தியானம், மூலிகை மருத்துவம், ஆன்மீக ஞானம் என அனைத்திலும் வல்லவர்களாக இருந்தவர்கள். சித்தர்கள் பதினெட்டு பேர் என்றே பிரபலமாக நமக்கு தெரியும். இந்த பதினெட்டு சித்தர்களும் தங்களது வாழ்க்கை அனுபவங்களை பாடல்களாக பாடி ஆன்மீக உண்மைகளை எளிய தமிழில் மக்களுக்காக கூறியவர்கள். அந்த பதினெட்டு சித்தர்களில் மிகவும் தனித்துவமானவர் ஒருவர். அவர்தான் பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தர் என்று ஏன் அழைக்கப்பட்டார் தெரியுமா? அவரது வாழ்க்கை தொடக்கத்தில் பாம்பு பிடித்த தொழிலில் செய்தவர், பாம்புகளை அடக்கிச் சென்றவர். ஆனால் பின்னர் ஆன்மீக பாதையில் நுழைந்து உடலில் உறங்கி கிடக்கும் குண்டலினி பாம்பை அடக்கினால்தான் உண்மையான ஞானம் வரும் என்று மக்களுக்கு கூறியவர். பாம்பை பிடித்து தொழிலிருந்து குண்டலினி பாம்பை அடக்கும் யோக சித்தராக உயர்ந்தார். அதனால்தான் அவர் அனைவராலும் பாம்பாட்டி சித்தர் என்று அழைக்கப்பட்டார். இந்த வீடியோவில் நாம் பாம்பாட்டி சித்தரின் வாழ்க்கை வரலாறு, அவருடைய பாடல்கள், அவர் சொன்ன குண்டலினி யோகம், சக்தி தத்துவம், அவரின் சமாதி மற்றும் இன்றும் அவரின் போதனைகள் எவ்வாறு நமக்கு உதவுகின்றன என்பதை விரிவாக பார்க்கவும். அப்படியானால் வாருங்கள், பாம்பாட்டி சித்தரின் ஆன்மீக பயணத்தை ஒன்றாக ஆராய்ந்து பார்ப்போம். பாம்பாட்டி சித்தரின் பிறப்பு பற்றிய தெளிவான ஆவணங்கள் ஏதும் இல்லை. ஆனாலும் தமிழ்நாட்டின் கிராமங்களில் பரவலாக இருந்த பாம்பு பிடிக்கும் குலத்தில் அவர் பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. பாம்பை பிடித்து அதை ஆட்டம் காட்டி மக்கள் முன் விற்பனை செய்வதே அவரது வாழ்வாதாரமாக இருந்தது. அதனால் அவர் வாழ்க்கை முழுவதும் பாம்புகளோடு பழகி கொண்டிருந்தார். பாம்புகள் இயல்பாகவே மனிதர்களுக்கு பயத்தை தருபவை. ஆனால் பாம்பாட்டி சித்தர் அவற்றுடன் எளிதாக பழகியதால் அவற்றை அடக்கும் திறமை பெற்றார். இப்படித்தான் அவருக்கு பாம்பாட்டி என்ற பெயர் வந்தது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அவர் மனதில் கேள்விகள் எழுந்தன. இந்த வாழ்க்கை ஏன் பாம்புகளை பிடித்தால்தான் வாழ வேண்டுமா? மனித வாழ்வின் உண்மையான குறிக்கோள் என்ன என்று சிந்திக்கத் தொடங்கினார். அதே சமயம் ஒரு சித்தரை சந்தித்தார் எனவும் கூறப்படுகிறது. அந்த சித்தர் பாம்பாட்டியிடம், நீ பாம்புகளை அடக்குகிறாய், ஆனால் உன் உடலில் உறங்கி கிடக்கும் குண்டலினி பாம்பை அடங்கியதுண்டா? வெளியில் கிடக்கும் பாம்பை அடக்குவது எளிது, ஆனால் உள்ளே இருக்கும் பாம்பை அடக்கினால்தான் உண்மையான ஞானம் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னார். இந்த வார்த்தைகள் பாம்பாட்டி சித்தரின் மனதில் தீபம் ஏற்றின. அதிலிருந்து அவர் தன்னை ஆன்மீக பாதையில் அர்ப்பணித்தார். பாம்பாட்டி சித்தர் யோகத்தில் வாழ்ந்தார்.
குண்டலினி சக்தியை எழுப்பும் தியானம், சுவாசம், தந்திரம், மந்திரம் அனைத்திலும் தேர்ச்சி பெற்றார். அவர் பாடல்களில் அடிக்கடி அம்பாள் என்று தாயாரை அழைத்தார். அவர் வழிபட்ட தெய்வம் சக்தி. அவருக்கு சக்தியின் அருள்தான் வாழ்க்கையின் முடிவும் முக்தியும். பாம்பாட்டி சித்தர் தன் பாம்பு பிடிக்கும் அனுபவங்களை ஆன்மீக உண்மைகளோடு இணைத்து மக்களுக்கு போதித்தார். அதனால் சாதாரண மக்கள் கூட அவரது பாடல்களை எளிதாக புரிந்து கொண்டனர். இவ்வாறு ஒரு பாம்பு பிடிப்பவனாக இருந்தவர் உலக மக்களுக்கு குண்டலினி யோகத்தின் ஆழமான உண்மையை எடுத்துச் சொன்ன சித்தரானார். பாம்பாட்டி சித்தர் தன் தொழிலால் பாம்புகளை நன்கு அறிவார். பாம்பு எப்படி மண்டையில் சுருண்டு படுத்து கொண்டிருக்கும், அப்படி நம் உடலுக்குள் குண்டலினி சக்தி என்று அழைக்கப்படும் தெய்வீக ஆற்றல் சுருண்டு கிடக்கின்றது என்று கூறினார். இந்த குண்டலினி சக்தி நம் முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் இருக்கும் மூலாதார சக்கரத்தில் உறங்கி கிடக்கின்றது. பாம்பாட்டி சித்தர் பாடல்களில் அதையே உள்ளே பாம்பு என்று குறிப்பிட்டார். பாம்பு இயல்பாக அமைதியாக இருக்கும், ஆனால் அதை தொந்தரவு செய்தால் தாக்கும். அதே போல நம் குண்டலினியும் தவறான வாழ்க்கை முறையால் பாதிக்கப்படும் போது மனம் நோய், உடல் நோய் உண்டாகும். ஆனால் அதை யோகம், தியானம், பிராணாயாமம் ஆகியவற்றால் சரியாக எழுப்பினால் அது நமக்கு ஞானமும் ஆனந்தமும் தரும். பாம்பாட்டி சித்தர் கூறியது என்னவெனில், வெளியே இருக்கும் பாம்பை அடக்குவது எளிது, ஆனால் உள்ளே இருக்கும் பாம்பை அடக்கினால்தான் யோகம், ஞானம், ஆத்ம ஞானம் கிடைக்கும் என்றார். குண்டலினி சக்தி எழுந்து மூலாதாரம் முதல் சகஸ்காரம் தலையில் உச்சியில் வரை எழும்பும் போது மனிதன் தன் உண்மையான தெய்வீக நிலையை அடைகின்றான். இதுவே சித்தர்கள் சொன்ன அருள்நிலை. பாம்பாட்டி சித்தர் பாடல்களில் குண்டலினி எழுச்சியை சின்னங்களால் கூறுகிறார். ஒரு இடத்தில் அவர் ஓம் சுத்த சக்கரம் ஓங்கட்டும் என்று பாடுகிறார். அதாவது உடலின் உள்ளே இருக்கும் சக்கரங்கள் அனைத்தும் சுத்தமடைந்து சக்தி எழ வேண்டும் என்பதே அவர் நோக்கம். அவரின் பாடல்கள் பாம்பு என்ற வார்த்தை பயந்தரும் உயிரி என்ற அர்த்தத்தில் அல்ல, அது ஆன்மீக சக்தியின் சின்னம். இதை கேட்ட பொதுமக்கள் கூட எளிதாக புரிந்து கொள்வார்கள். ஏனெனில் பாம்பை அடக்குவது எப்படி என்றால் பாடல், இசை, கைவிரல் அசைவுகள் மூலம்தான். அதே போல குண்டலினி சக்தியை அடக்குவதற்கு தியானம், மந்திரம், பிராணாயாமம் என்பவை வழி என பாம்பாட்டி சித்தர் சொன்னார். இவ்வாறு பாம்பாட்டி சித்தர் தனது வாழ்க்கையில் இருந்த பாம்பு அனுபவத்தையும் யோக அனுபவத்தையும் இணைத்து மக்களுக்கு குண்டலினி தத்துவத்தை எளிதாக போதித்தார். பாம்பாட்டி சித்தரின் பாடல்கள் எளிய தமிழ் இருந்தாலும் அவற்றில் ஆழமான யோக ஞானம் மறைந்துள்ளது. அவரது பாடல்கள் பொதுவாக மூன்று முக்கிய செய்திகள் தருகின்றன. குண்டலினி சக்தி, அம்பாளின் அருள், அத்வைத ஞானம். அவ்வாறு மூன்று தத்துவங்களையே அடிக்கடி குறிப்பிடுகிறார்.
அடி அம்பாள் அருளே. இந்த பாடல் பாம்பாட்டி சித்தரின் மிகவும் பிரபலமான பாடல்களில் ஒன்று. இங்கே அவர் தாயான அம்பாளிடம் பாசத்தோடு கூப்பிடுகிறார். அதாவது, என் வாழ்வை நடத்தும் சக்தியே, உன் அருளைத்தா, உன் பாதத்தில் சரணடைந்து என் குண்டலினி பாம்பை எழுப்ப உதவி செய். இந்த பாடலின் மூலம் பாம்பாட்டி சித்தர் காட்டுவது என்னவென்றால், ஆன்மீக பாதத்தில் தெய்வத்தின் அருளின்றி முன்னேற முடியாது. அதாவது ஒரு பிள்ளை தாயிடம் கேட்பது போலதான். அதனால்தான் அவர் அடிக்கடி அம்பாளே அம்மையே என்று அழைக்கின்றார். ஓம் சுத்த சக்கரம். இந்த பாடலில் அவர் நம் உடலின் உள்ளே உள்ள சக்கரங்களை பற்றி சொல்கிறார். மூலாதாரம், சுவாசிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகஸ்காரம் இவையெல்லாம் மனித உடலின் ஆன்மீக மையங்கள். பாம்பாட்டி சித்தர் சொல்லுகிறார், இந்த சக்கரங்கள் அனைத்தும் சுத்தமாக தெளிவாக இயங்க வேண்டும். அப்பொழுதுதான் குண்டலினி சக்தி தடையின்றி மேலே எழும். இது யோக பயிற்சிக்கான மிக முக்கியமான வழிகாட்டுதல். நீ பாம்பே நான் பாம்பே. இந்த பாடல் மிகவும் சின்னமாகவும் ஆழமான அர்த்தத்துடன் உள்ளது. பாம்பாட்டி சித்தர் சொல்வது, நீ பாம்பே நான் பாம்பே, உள்ளே இருக்கும் சக்தியும் நான் என்ற ஆன்மாவும் ஒன்றுதான். இதன் பொருள், அறிவோடு கூடியவன் தன்னை பிரித்து பார்க்காமல் சக்தி ஆத்மா ஒன்றே என்று உணர வேண்டும். அதுதான் அத்வைதம். அகம் புறம் வேறில்லை, அனைத்தும் ஒன்றே என்று பாம்பாட்டி சித்தர் இதில் தெரிவிக்கின்றார். பாம்பாட்டி சித்தரின் பல பாடல்கள் தியானம் எப்படி செய்ய வேண்டும், உள்ளே பாம்பை அடக்குவது எப்படி, சக்தியின் அருள் இல்லாமல் ஞானம் வராது போன்ற செய்திகளை தருகின்றார். சில நேரங்களில் அவர், நீயே உள்ள பாம்பை உன் சுவாசத்தை கட்டுப்படுத்து, அம்பாளின் அருளை நினைத்து தியானி, அப்பொழுதே உன் உள்ளம் சுத்தமாகும் என்று சொல்கிறார். இதில் அவர் யோகத்தை மிக எளிமையாக விளக்குகிறார். ஒரு சாதாரண கிராமத்து மனிதருக்கும் புரியும்படி பாடல்களின் மைய கருத்து பாம்பாட்டி சித்தரின் அனைத்து பாடல்களும் ஒரு செய்தியவே தருகின்றன. மனித வாழ்க்கையின் குறிக்கோள்கள் ஞானம் அடைவதே. அதை அடைவதற்கு குண்டலினி யோகமும் அம்பாளின் அருளின் அவசியம். அவர் பாம்பு பிடித்த வாழ்க்கையே எடுத்துக்கொண்டு அதையே ஆன்மீக உண்மையை விளக்க பயன்படுத்தினார். இதுவே அவரது பாடல்களின் தனித்தன்மை. இவ்வாறு பாம்பாட்டி சித்தர் பாடல்கள் எளிய சொற்களால் ஆன்மீக ரகசியங்கள் வெளிப்படுத்துகின்றன. இப்பொழுது அந்த பாடல்களின் அடிப்படையில் அவர் கூறிய தத்துவங்களை விரிவாக பார்ப்போம். பாம்பாட்டி சித்தரின் பாடல்கள் மட்டுமல்ல, அவரது வாழ்க்கையிலும் ஆழமான தத்துவம் இருக்கிறது. அவரின் தத்துவத்தை நான்கு பகுதிகளாக பிரிக்கலாம். எளிமையான வாழ்க்கை, அத்வைதம், சக்தி அருள். இவ்வாறு பல தத்துவங்களையே கொண்டு அவர் யோகம், ஞானம் ஆகியவற்றை மக்களுக்கு போதித்தார். அவர் பாம்பாட்டி சித்தரின் ஜீவசமாதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயிலில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.